திமுகவின் மிக முக்கியமான தலைவர் அதிரடியான ஒரு கைது சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாரா? இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக திமுகவின் தலைவராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஸ்டாலினும் துரைமுருகனும் மற்றவர்களோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது கூறப்பட்டு கொண்டு வருகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திமுகவின் மிக மிக முக்கியமான தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் செய்த ஊழல்கள் அப்படி அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கே வந்து தெரியும் நண்பர்களே, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு எவ்வளவு ஊழல்களை செய்திருக்கிறார். இந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியில், இரண்டு ஆண்டுகால ஆட்சி ஈடு இணையில்லாத மக்களே அதற்கு சாட்சி அப்படின்னு சொன்னாரு. மூன்று ஆண்டு ஆட்சி ஒட்டுமொத்தமான அனைத்து விதமான மூன்று பாலினத்தவர்களுக்கான ஆட்சி அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு பிரச்சாரத்தை ரொம்ப அழகா வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே இதெல்லாம் பலிக்குமா என்பது ரொம்ப மிக, அதாவது பலிக்குமானா புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுமா, ஒர்க் ஃபீல்டில் இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. திமுகவின் மிக மிக முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் இதே போல தொடர் ஊழல்களை செய்வார்களாயின் நிச்சயமாக அவர்கள் அனைவருமே சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலில் இருப்பார்கள் அப்படின்னு நம்மளால உறுதியாக கூறிவிட முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி எந்தெந்த விதமான அமைச்சர்கள் சிக்க போறாங்க, எந்தெந்த விதமான துறை சார்ந்த தலைவர்கள் சிக்க போறாங்க அப்படின்றத நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓகேங்களா? எது எப்படி இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மிக மிக முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் விரைவில் அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு உறுதியாக தெரியும் நம்ம எப்படி ஆட்சியை பண்ணிகிட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கா அல்லது எதிர்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மற்ற மாதிரி இந்த தொலைக்காட்சிகளையும் யூடியூபில் வரக்கூடிய காணொளிகளை பார்த்து ஒன்றும் முதலமைச்சர் ஆட்சியை நடத்தவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அண்டு ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ண கற்றுக்கோங்க. எல்லா வீடியோவுமே வந்து ஷேர் பண்ணணும், அப்போ தான் அவங்க எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? நன்றி.